Welcome to ckvlog0.2.
Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, எங்க பையனுக்கு வந்து பர்த்டேங்க. அந்த vlog தான் பார்க்க போறோம். அன்னைக்கு இருந்த பரபரப்புல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்திருக்கேங்க வீடியோ. அந்த வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போறோம். பர்த்டே அன்னைக்கு கலசநாதர் கோயிலுக்கு தான் போவோம், எங்க ஊர் பக்கத்தில் இருக்கிறது. ஆனால் எங்க பையன் வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தான். அங்கே போய் பார்த்தா எங்களுக்கு முன்னாடியே யாரோ வந்து முடி வெட்டிட்டு கோழி எடுத்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிருக்காங்க. அப்பதான் நினைச்சோம், அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இன்னும் ஒரு பூஜையில கலந்துருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் இவங்க தான். அப்புறம் சாமி வந்து கும்பிட்டாச்சு. நானும் விளக்கு வச்சுட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க பசங்களும் ஆளுக்கு ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, தம்பி ஊதுபத்தி வச்சுட்டு, பாப்பா கற்பூரம் எல்லாம் சாமிக்கும் வச்சுட்டு போட்டு கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். கும்பிட்டுட்டு நம்ம பார்க்கிங் பண்ற இடத்துக்கு வந்தாச்சு. பார்க்கிங் பண்ணிட்டு வீட்டுக்கு போனது மற்ற வீடியோஸ்லாம் எடுக்கவே முடியல. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களாம் பாயாசம் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த பாயாசம் எடுத்துட்டு வந்துட்டு வீடியோ எடுக்கிற மசூரில் கொட்டிட்டேன் பாருங்க. அந்த ட்ரேல கொஞ்சம் கொட்டியிருக்கோம். பாயாசம் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுங்க. நான் சமைக்கிறதுக்கு முன்னாடியே பாயாசம் செஞ்சு வச்சுட்டேன். எங்கள் நாத்தனார் வீடு வந்திருந்தாங்க. அவங்க ஊருக்கு போகணும், டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னதுனால பால் அப்படியே வச்சுட்டு நல்லா கெட்டியாக இருந்தது. நல்லா சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, எங்கள் நாத்தனார் வீடு தம்பிக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக ஷர்ட் எடுக்க போகலாம் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரும்போது தான் இந்த மாதிரி ஒரு கிளைமேட் சூப்பராக இருந்தது. ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம். நாங்கள் கடைக்கு போகும்போது காரில் தான் போயிருந்தோம். அவங்க காரில் வந்திருந்தாங்க. அதே காரை எடுத்துட்டு போயிட்டோம். ஒரு ஷர்ட் எடுக்கிறதுக்கு 7 பேராடா அப்படின்ற மாதிரி நாங்கள் 7 பேரும் போயிட்டு வந்துட்டோம். ஒரே சிரிப்பா இருந்துச்சுங்க. ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வர வழியில நல்லா சிரிச்சு பேசிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேக் வாங்கி ஒரு கட் பண்ணி போட்டாச்சு. காலையில போட்டிருந்த ட்ரெஸ் வந்து நாங்கள் எடுத்தது. இப்போ எடுத்திருக்க ஜீன் வந்து நாத்தனார் எடுத்து கொடுத்தாங்க. அந்த ஷேப் போட்டுட்டு கேக் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாச்சுங்க. கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அவங்க அத்தை இருந்தாங்க. அவங்க கிட்ட கொடுத்தாங்க. உடனே அவங்களுக்கு கூட இவங்களுக்கு கூட சொல்லிட்டு ஒரே கலாட்டாவா போயிடுச்சு. எங்க பாப்பா ஏன் வராம அங்கேயே உட்காந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேக் வெட்டுற டைம்ல கொஞ்சம் அவனுக்கும் அவளுக்கும் கொஞ்சம் சண்டை வந்துருச்சு. அதனால போய் உட்காந்துருச்சு பாருங்க. நானுமே சரி பர்த்டே பாய் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவனையும் திட்டாம இருக்கிறதுனால அதுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நம்மள இது பண்ணிட்டாங்க, எதுவுமே திட்டாமே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அதனால அமைதியா போய் உட்காந்துருச்சு. அதையும் பொருட்படுத்தாம நாங்களாம் எல்லாருமே வீடியோ எடுத்துக்கிட்டு ஜாலியா இருந்தோம். பசங்கன்னா அப்படித்தானேங்க. அதனால சரி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சரியாருன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு எங்க பாப்பாவுக்கும் கேக் கொடுத்து அந்த பாப்பாவும் சாப்பிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க நாத்தனாரும் அவங்க அப்பாவும் வந்துட்டு நின்று ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஆசீர்வாதம் பண்ணிட்டு எல்லாரும் காசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சரி அப்புறமா என் காலிலே விழுந்துட்டு எல்லார்கிட்டயும் வசூல் பண்ணி வச்சுட்டா. ஒரு சின்ன பசங்களுக்கு காலைல விழுந்த பிறகு காசு கொடுத்தாவே அவங்களுக்கு சந்தோஷம் தானேங்க. அந்த காசு அப்படியே வாங்கி அவன் வந்து சேமிச்சு வச்சுப்பான். எந்த செலவுமே பண்ண மாட்டான். ஏதாவது செலவு பண்ணுனா என்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுத்தாச்சு. எங்க நாத்தனார் வரும்போது மருதாணி பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அதை பறிச்சு நாங்கள் வச்சுக்கிட்டோம் கையில. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மருதாணி வைக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்க கமெண்ட்ல கமெண்ட் சொல்லுங்க. எந்த பாகம் உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. எந்த பாகம் பிடிச்சிருக்கு அப்படிங்கறது கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.